வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் 2024 மாத ராசி பலன். உங்களுடைய முதல் வீடான சுயஸ்தானத்தில் கேது பகவானும், ஆறாம் வீடான சத்ருஸ்தானத்தில் சனி பகவானும், ஏழாம் வீடான கரத்திர ஸ்தானத்தில் ராகு பகவானும், ஒன்பதாம் வீடான பிதுர்ஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் கலந்திருக்க, 11ஆம் வீட்டில் சூரியன் புதனும், 12ஆம் வீட்டில் சுக்ராதிபதியும் அமர்ந்திருக்க உங்களின் ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களுடைய லக்னாதிபதியான புத பகவான் 11ஆம் வீட்டில் இருக்க புகழும் செல்வமும் அதிகரிக்கும். அடுத்ததா உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால சற்று கடன் தொல்லை அதிகரிக்கலாம். செலவுகளை கட்டாயமாக கட்டுப்படுத்த வேண்டிய நிலை வரும். சேமிப்புகளில் அதிகம் ஆர்வம் காட்டுங்கள். உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் வீட்டில் குருவுடன் சேர்ந்து பயணிக்கும் இந்த காலமானது கட்டாயமாக வீட்டில் சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மனதில் ஒரு விதமான தைரியமும் அதிகரிக்கும். முன்னாடியே சொன்ன போல நான்காம் வீட்டு அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் செவ்வாயுடன் சேர்ந்து பயணிப்பதால் உங்களுக்கு சுகமான சூழ்நிலையும் பக்திகரமான ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். செல்வத்தில் எந்தவித குறையும் இல்லைனாலும் செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். கட்டாயமாக நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் சேமிப்புகளை அதிகப்படுத்துங்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் தற்சமயம் ஆறாம் வீட்டில் இருக்கும் காரணத்தினால் குழந்தைகளுக்கு நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. குழந்தைகளால் சற்று அவப்பெயர் ஏற்படவும் வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் ராகு பகவான் இருக்க, ஏழாம் வீட்டு ராசி அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் சூழ்நிலையால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகி நல்ல சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். ஆயினும் களத்திர ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கும் காரணத்தினால் சற்று உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகள் சற்று தள்ளி போக வாய்ப்புகள் உள்ளது.
ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்க மனதில் ஒரு விதமான குழப்ப நிலை ஏற்படலாம். எல்லா விஷயமே உங்கள் கைக்கு கிடைச்சாலுமே ஏதோ ஒரு விதமாக மனசு அலைப்பாஞ்சிட்டே இருக்கிறதுனால மன நிம்மதி இழக்க நேரிடலாம். இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் குருவுடைய ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய ஸ்தான பார்வை உங்களின் வீடு மேல் விழும் காரணத்தினால் அற்புதமான வாய்ப்புகள் இவை அனைத்தும் நல்ல விஷயமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு போயிட்டு கொண்டைக்கடலை மாலை போட்டு அதை பக்தர்களுக்கு கொடுத்து வர கட்டாயமாக நன்மை அதிகமாக ஏற்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.